வணக்கம். இப்போ நம்ம வந்து EPF, PPF, NPS இந்த மூணு முதலீடுகளுடைய பயன்களும் வித்தியாசங்களும் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா EPFங்கிறது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட், PPF வந்து பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், NPS வந்து national pension scheme. ஸோ இதில் வந்து EPF வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு நம்ம கம்பெனியில் வந்து PF ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு, ஒரு 20 பேருக்கு மேலே உள்ள கம்பெனினாக்கா அவங்க வந்து PF ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கணும். அந்த மாதிரி இதில் வந்து இப்போ வந்து அது மேண்டேட்ரி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதில் வந்து basic plus DA 12% of basic plus DA வந்து அதில் வந்து முதலீடு பண்ணுவோம். இது வந்து கவர்மெண்ட்டோடைய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அது. அண்ட் EPFல வந்து நம்ம வந்து சேலரிடு பீப்புள், ரைட், நம்ம இன்கம் உள்ளவங்க சேலரிட் பேசிக்கலி வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இது பொருந்தும். PPF வந்து பார்த்தீங்கன்னா சேலரிடும் முதலீடு பண்ணலாம், இப்போ வந்து நம்ம பிஸ்னஸில் இருக்கவங்களும் முதலீடு பண்ணலாம், இல்லை வந்து மைனர் வந்து கார்டியனோட சேர்ந்தும் வந்து முதலீடு பண்ணலாம். அதே மாதிரி வந்து NPSும் பார்த்தீங்கன்னாக்கா சேலரிட் பர்சனும் முதலீடு பண்ணலாம், பிஸ்னஸ் பீப்புள் முதலீடு பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு வாலண்டரியாகவும் நம்ம வந்து முதலீடு பண்ணலாம். இப்படி தான் வந்து இந்த மூணுத்துலேயும் வந்து நம்ம முதலீடு பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மொதல் ரெண்டுமே வந்து கவர்மெண்ட் உடைய, மூணுமே வந்து கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோல் தான் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. பட் ஃபர்ஸ்ட் ரெண்டு EPF and PPF வந்து கவர்மெண்ட்டோடைய இன்ட்ரெஸ்ட் நிர்ணயம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்கும். வேறஸ் வந்து NPS வந்து மார்க்கெட் லிங்க்டு, அப்படி மார்க்கெட் லிங்க்டுலாம் வந்து ஒர்க் ஆகும். இப்போ வந்து நம்ம ரிட்டர்ன்ஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து EPFல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ வந்து இன்னைய தேதியில் வந்து ஒரு 8.2% வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளான ஒரு பாதுகாப்பான முதலீடில் வந்து பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு 2015லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு 15% வந்து ஒரு ஈக்விட்டியில் வந்து முதலீடு பண்ணுறாங்க, ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லா வரணுங்கிற ரீசன்னால. வேறஸ் வந்து PPF வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கேரண்டீடு, இது அது வந்து 7.1% வந்து நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து தராங்க. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு சேஃபான முதலீட்டில் தான் வந்து பண்ணுறாங்க. வேறஸ் நம்ம NPS வந்து மார்க்கெட் லிங்க்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ மோட்னு இருக்குது. அதாவது நம்ம ஏஜுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு பாண்டு, இப்போ வந்து கார்ப்பரேட் பாண்டு, கவர்மெண்ட் செக்யூரிட்டி, அப்புறம் வந்து ஈக்விட்டி, இந்த மாதிரி இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி. ஆக்டிவ் சாய்ஸ்னாக்கா என்னன்னாக்கா நம்ம வந்து டிஃபைன் பண்ணலாம். நம்ம வந்து ஆரம்பத்தில் அக்ரெசிவாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு 70% வந்து ஈக்விட்டிலையும் ரிமைனிங் வந்து கார்ப்பரேட் பாண்ட், கில்ட் ஃபண்ட்லேயும் வந்து முதலீடு பண்ணலாங்கிறத வந்து டிசைட் பண்ணலாம், ரைட். இதுதான் வந்து நம்ம வந்து மூணு இதுக்கும் உள்ள ரிட்டர்ன்ஸ். அந்த NPSல உள்ள ரிட்டர்ன்ஸ் வந்து மார்க்கெட் லிங்க்டு சராசரியாக ஒரு 9-10% வந்து நமக்கு வந்து இது வரைக்கும் தந்திருக்கு. அது வந்து மார்க்கெட் லிங்க்டுங்கிறதுனால கொஞ்சம் ஈக்விட்டி இருக்கிறதுனால நமக்கு ரிட்டர்ன்ஸ் வருது. பட் வந்து அது கட்டாயமாக வந்து கேரண்டீடாக வந்து நம்ம சொல்ல முடியாது. வேறஸ் வந்து மற்ற ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து ஒரு கேரண்டீடாக வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வரும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து EPF வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவலி வந்து அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து 8.2ன்னு சொன்னதை டிட்டர்மைன் பண்ணுவாங்க. PPFல வந்து எவ்ரி குவார்ட்டர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் வந்து அதை வந்து அறிவிப்பாங்க. இன்றைக்கி 7.1 இருக்கிறது. நம்ம வந்து NPS வந்து நம்ம வந்து மார்க்கெட் லிங்க்டுங்கிறத வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம். இதில் வந்து அடுத்தது வந்து நம்ம டாக்ஸேஷன் வந்து எப்படி இது மூணுத்துக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது. முதல்ல வந்து EPFக்கு வந்து நம்ம போடுற முதலீடுக்கும் வந்து 80Cயில் வந்து 1.5 லேக்ஸ்க்கு வந்து டேக்ஸ் ரிபேட் வந்து நமக்கு கிடைக்கும். அதேமாரி அதில் இருக்கிற முதலீடுக்கான வட்டிக்கும் வந்து நம்ம டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை. நம்ம எடுக்கும் போதும் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து கெயின்ஸ்க்கு வந்து நம்ம வந்து டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை. அதுதான் வந்து எக்ஸம்ட் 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 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. PPFும் வந்து அதே மாதிரி தான். PPFலையும் வந்து எக்ஸம்ட் எக்ஸம்ட் எக்ஸம்ட், நம்ம போடுற பைசாக்கு வந்து டேக்ஸ் ரிபேட் 80Cயில் உண்டு. வர்சஸ் வந்து நம்ம அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நம்ம டேக்ஸ் எதுவும் கட்ட வேண்டிய தேவையில்லை. எடுக்கும்போது ஒரு கெயின்ஸுக்கும் வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷனாக இருக்கும். NPS வந்து பார்த்தீங்கன்னா NPSல வந்து அந்த அதுலேயும் வந்து 80C அந்த 1.5 லேக்ஸுக்கு வந்து நமக்கு டிடக்ஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனதர் 50,000 ஒரு ஹை ஸ்லாபில் இருக்கவங்களாம் வந்து அனதர் 50,000 வரைக்கும் வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் ரிபேட் வந்து 80CCD 1Bயில் வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஆக்சுவலாக. ஆனால் வந்து அந்த மொதல் 60%, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு உள்ள 60%க்கு வந்து நம்ம டேக்ஸ் கட்ட வேண்டிய தேவையில்லை. Remaining 40% of that NPS amount வந்து நம்ம ஆன்விட்டியாக வரும்போது அது வந்து டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இப்போ வந்து முதலீடுன்னு நம்ம பார்த்தோம், ரைட்? எவ்வளோ முதலீடு பண்ணலாம் இந்த இதுலன்ட்டு நம்ம வந்து EPF வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் வந்து 12% வந்து நம்மக்கிட்ட இருந்து டிடெக்ட் பண்ணுவாங்க, அவங்களும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, ரைட்? அதேமாரி வந்து இப்போ வந்து PPFல வந்து நம்ம 500 ரூபாலேருந்து 1.5 லட்சம் ரூபா மேக்ஸிமம் வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து முதலீடு பண்ண முடியும். NPSல வந்து பார்த்தீங்கன்னாக்க அதில் வந்து நமக்கு வந்து லிமிட் எதுவும் கிடையாது, ரைட்? அதில் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து அதில் வந்து முதலீடு பண்ணலாம். இது வந்து நம்ம டாக்ஸேஷன் சார்ந்த விஷயங்கள், ரைட்? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதனுடைய பாதுகாப்பு தன்மை, சேஃப்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி EPFல வந்து அது வந்து சேஃப் தான். லைக் கொஞ்சோண்டு மட்டும் ஈக்விட்டி இருக்குது, அதர்வைஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ஆத்தரைஸ்டு இதுங்கிறதுனால வெரி வெரி சேஃப். அடுத்தது வந்து PPF வந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே வந்து ஒரு சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அதில் வர ரிட்டர்ன்ஸும் வந்து நமக்கு சேஃபாக வந்து நமக்கு பணம் திரும்பி வந்துடும். NPS வந்து மார்க்கெட் லிங்க்டு அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு வந்து நம்ம ஈக்விட்டி போர்ஷன் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து அதில் வந்து ரிஸ்க் இருக்குது. அதர்வைஸ் வந்து அந்த சேஃப்டி வந்து இப்போ வந்து நம்ம வந்து என்ன வித்ட்ரால் அதில் எப்படி இருக்குது, லிக்விடிட்டி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க நம்ம வந்து EPF வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்க நம்ம வந்து ஒரு கம்பெனி மாறுறோம், ஒரு வேலை இழப்பு ஏற்படுதுனாக்க ஒரு 2 மாதம் வேலை இல்லைனாக்கா நம்ம வந்து முழுசாக வந்து அதுலேருந்து பணத்தை எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ஒரு பார்ஷியல் வித்ட்ரால் வந்து ஒரு மேரேஜ்க்கோ, ஒரு எஜுகேஷன் சார்ந்ததோ, ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கோ வந்து நம்ம வந்து பார்ஷியலாக வந்து நம்ம எடுத்துக்க முடியும், ரைட்? வேறஸ் வந்து நம்ம PPFல வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம 7 வருஷத்துக்கு பிறகு நம்ம வந்து ஒரு 50% வந்து நம்ம அதில் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு சர்டன் ரீசன்ஸ்க்காக நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். 3 years to 6 years வந்து நம்ம அதுலேருந்து வந்து லோன் எடுத்துக்க முடியும். NPS வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன், லைக் ஒரு 3 முறை வந்து நம்மளால் ஒரு 25% வந்து ஆஃப் the corpus வந்து நம்மளால் வந்து ஒரு 3 முறை ஒரு பீரியடில் ரிட்டையர்மெண்ட்குள்ளார நம்மளால் வந்து எடுக்க முடியும். ஆனால் வந்து அந்த ரிட்டையர்மெண்ட் போதும் வந்து முழு அமௌண்ட்டும் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து கைக்கு வராது. ரிமைனிங் 60% வரும், 40% ஆன்விட்டியாக இருக்கும். வேறஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா PPF வந்து 15 இயர்ஸ்க்கு வந்து லாக்இன் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம எடுத்துக்கலாம். 15 இயர்ஸ்க்கு அப்புறம் 5 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம எக்ஸ்டெண்டும் வந்து பண்ணிக்கலாம். EPFும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுவும் வந்து கிட்டத்தட்ட நம்ம ரிட்டையர்மெண்ட் வரைக்கும், பட் ரிட்டையர்மெண்ட் முடியும் போது நமக்கு வந்து பணத்தை எடுத்துக்க முடியும். இதுதான் வந்து அந்த வித்ட்ரால் நம்ம வந்து எப்படி வந்து வித்ட்ரால் பண்ணுறது, அதனுடைய லிக்விடிட்டி வந்து எப்படி இருக்குங்கிறது வந்து இந்த மூணுமே வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கான சேஃபாக வந்து ஒரு லாங் டேர்ம் முதலீடுங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க யார் யார் எந்தெந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ வந்து ஒரு சேலரிட் பர்சன் பார்த்தீங்கன்னா இந்த மூணுத்துலேயுமே வந்து முதலீடு பண்ண முடியும். இப்போ வந்து கம்பல்சரியாக மேண்டேட்ரியாக வந்து EPF வந்து வேலை பார்க்குறாங்கன்னாக்க சேலரிட் பர்சனுக்கு அது இருக்க போது அது ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும். அதை தவிர வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு போர்ஷன் வந்து டெட்டில் வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக வேணும்னாக்கா நம்ம PPFல கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம வச்சுக்க போகிறோம். அண்ட் வந்து NPSல வந்து கொஞ்சம் க்ரோத் வந்து நமக்கு வந்து இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ணி வேணுங்கும் போது NPSலையும் வச்சுக்கலாம். அதனால வந்து சேலரிட் பர்சன் வந்து மூணுத்துலேயும் வந்து நம்ம வந்து வச்சுக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். அதே இது வந்து பிஸ்னஸ் பர்சனோ இல்லை வந்து இன்கம்ஸ் வந்து சீராக இல்லாதவங்க வந்து அவங்க வந்து EPFல முதலீடு பண்ண முடியாது. அவங்க வந்து PPF and NPSல வந்து அவங்களால வந்து முதலீடு பண்ண முடியும். அந்த PPFல இருக்கும்போது அது வந்து அவங்களுக்கு ஃபவுண்டேஷனாக இருக்கும், ஒரு ஸ்டேபிளான ஒரு இன்கமாக இருக்கும், டேக்ஸும் வந்து பெனிஃபிஷியலாக அவங்களுக்கு இருக்கும், எடுக்கும்போது வந்து டேக்ஸ் கிடையாதுங்கிற மாதிரி. NPS வந்து அந்த ஒரு அடிஷ்னல் க்ரோத்தையும் கொடுக்கும், ப்ளஸ் சேஃபாகவும் இருக்கும். இதுதான் வந்து நம்ம இந்த 3 முதலீடுகளுக்கும் உள்ள வித்தியாசங்கள் அண்ட் பயன்கள் அப்படிங்கிறது. வணக்கம்.